வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத் நாட்டில் மிக பிரம்மாண்டமாக தேமுதிக உடைய தலைவர் கேப்டன் அவருடைய பிறந்த தினத்தையும் வறுமை ஒழிப்பு தினத்தையும் ஒன்றாக சேர்த்து கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் கேப்டன், இந்திய அரசால் சிறந்த குடிமகன் என்று பெயர் பெற்றவர், பத்மபூஷன் விருது பெற்ற மாண்புமிகு விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை அவர் தொண்டர்கள் வறுமை ஒழிப்பு தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இன்று வளைகுடா நாடான குவைத்தில் கேப்டன் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை குவைத் சிட்டியில் மிக பிரம்மாண்டமான முறையில் கேப்டன் அவர்கள் மக்களுக்கு செய்த தொண்டுகளையும் தமிழக மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த மகா பெரும் தலைவர் அவருடைய நினைவை போற்றியும் தேமுதிக குவைத்து பிரிவு நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து அதன் பொருளாளர் ஏ டி முருகன் தலைமையில் அதன் செயலாளர் மாலிக் அன்சாரி, துணை செயலாளர் ரபிக் ராஜா முன்னிலையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் துணை செயலாளர் எஸ் எஸ் செந்தில், கேப்டன் மறை செயலாளர் ஏ பழனி மற்றும் S Anburaja, M Periyar, M Yusuf, R Prabhakaran, P Arumugam, T Sikandar மற்றும் வளைகுடா நாடான குவைத்தை சார்ந்த ஏராளமான தமிழர்கள் கலந்து கொண்டு மக்களுக்காக வாழ்ந்து மடிந்த மக்கள் தலைவருடைய பிறந்த நாளை நினைவு நாளாக கொண்டாடினர். அனைவருக்கும் கேக், இனிப்பு வகை பலகாரங்கள் அனைத்தையும் வழங்கி மிக சிறப்பான முறையில் கேப்டனுடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் கொண்டாடி மகிழ்ந்தனர்.